அந்த புக்ல இருக்க சாராம்சத்தை பத்தி எதனா பேசினாரா? ஐயா அம்பேத்கரை பத்தி எதனா பேசினாரா? அம்பேத்கரோட ஐயாவோட முழு கொள்கையான சாதிய ஒழிப்பை பத்தி எதனா பேசினாரா? அங்க அவர் பேசினது அரசியல், அரசியல் மட்டும்தான். திமுக எதிர்ப்பு மாநாடுன்னு போட்டுக்கோ, இல்ல திமுக எதிர்ப்புக்கான ஒரு புக்கை எழுதி அங்க வந்து திமுக பத்தி பேசு, என் கட்சியை பத்தி பேசு, எங்க கொள்கையை வந்து முரணா பேசுற, என்ன வேணாலும் பேசு, அதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. ஆதவ் டைரக்ட் பண்ணாரு, விஜய் அங்க போய் நல்லா நடிச்சார். அந்த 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 விழாவை ஒரு திமுக காரனா நான் அப்படிதான் பாக்குறேன். ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பாத்திருக்கீங்களா? அது விஜய் செஞ்சார். மத்தவங்க செஞ்சாங்க, போட்டோ ஷூட் எடுத்தாங்கன்னு சொல்றது. நீங்க என்ன பண்ணீங்க? பனையூருக்கும் விழுப்புரத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? என் கட்சின்றது எங்க உயிர், நீ அதை தொடர்பு திருப்பி அடிக்க தானே செய்வேன். அதை எப்படி விட்டு வேடிக்கை பார்க்க முடியுமா? ஆட்சின்றது என் தலை மயிருக்கு சமானம் சார். திமுக எல்லாருமே சொல்றதுதான். கட்சி தான் எங்களுக்கு தான், கட்சி தான் எங்களுக்கு உயிர். நீ கட்சியை நீ கை வைக்கும் போது எப்படி நான் விட முடியும்? தலைவர் வந்து இந்த நாகரிக அரசியல் நாகரிக அரசியல்னு சொல்லிட்டு எங்களை கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க. இந்த நாகரிக அரசியலுக்காக நான் கட்டுப்பட்டு அடுத்த நாள் முரசொலியில் ஒரு கட்டம் வந்துட போன்றதுக்காக எல்லாம் அமைதியா இருக்கும். திமுக குமுறல் இது. இதே விஜய் அவர்கள் நூத்தி ஐம்பது ரூபா டிக்கெட் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் விற்கிறாங்களா இல்லையா? அதை கேட்கறதுக்கு விஜய்க்கு துப்பு இருக்கா?
உதயநிதி நடித்த படம் வந்து விலை பிளாக்ல வைக்கலையா?
ஆ விற்கலையே, விற்கல ஆதாரம் கொடுங்க, நான் காட்டுறேன், நான் கொடுக்குறேன், நான் உங்களுக்கு ஆதாரம் நான் தரேன். விஜய் லாஸ்டா வந்த படத்துக்கு பிளாக் டிக்கெட் விற்கிறதுக்காக ஆதாரம் நான் தரேன். எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு இயக்குனரோட பையன்றதுனாலதான் உனக்கு இந்த அடையாளம். நீ வாரிசு அரசியலை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? அருமையா நடிச்சிருக்காரு விஜய், சூப்பரா நடிச்சிருக்காரு. ஆதவ் நல்லா டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அவர் வந்து நல்லா vikatan நல்லா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு சார். அந்த மேடையில் இருந்த மற்ற மற்ற கெஸ்ட்டுங்கெல்லாம் அவங்க மூஞ்ச பார்த்தீங்களா சார் ஃபர்ஸ்ட்டு?
வாகை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் திமுக மாணவர் அணி நிர்வாகி திரு தினேஷ் வேலன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
நலம். பரபரப்பாக எதிர்பார்த்தீங்க விசிகால நடக்கிற அரசியல்.
ம்
இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனாவை கட்சியிலிருந்து ஆறு மாதம் நீக்கி வச்சிருக்காங்க. நீங்க ஆசைப்பட்டது அப்படின்னு சொல்லலாமா?
நாங்கள் ஆசைப்படலை. விசிகால இருக்க எம்எல்ஏக்களும் விசிகால இருக்க நிர்வாகிகளும் எல்லாருமே ஆசைப்பட்டது தான் இது. அவங்க ஆசைப்பட்டது அந்த கட்சிக்கு முரணாகவும் அந்த கட்சி கொள்கைக்கு முரணாகவும் அவர் அப்படியே அந்த கட்சி இது வரைக்கும் முப்பத்தஞ்சு வருஷம் அவர் கஷ்டப்பட்டு அந்த கட்சியை நிறுத்தினதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா செயல்பட்டார். அதான் அந்த கட்சியில இருக்க நிர்வாகிகள் முதற்கொண்டு குறிப்பா சொல்லலாம் ஆளூர் ஷானவாஸ் போன்ற அண்ணன் அண்ணன்கள்லாம் மேடைகள் மேடைக்கு மேடை அவரை திட்ட ஆரம்பிச்சாங்க. அவங்க உழைச்ச உழைப்புக்கும் ஆதவ ஆதவ உழைச்ச உழைப்புக்கும் ஒண்ணுமே ஈடு செய்ய முடியாத உழைப்பு. அது அப்படியே ஒரு முரணா இருந்தனால அவங்க அவங்க தான் இப்ப சந்தோஷத்துல இருப்பாங்க. திமுக சந்தோஷப்படுறதுக்கு இதுல ஒண்ணுமே இல்லையே.
என்ன காரணம் திமுக குறி வைக்கிறதுக்கு aadhu arjuna ஏதாவது ஒரு குறிக்கோள் வச்சிருக்காரா?
ஒரு அஜெண்டால இருக்காரு, அந்த அஜெண்டா வெளிப்பட்டுடுச்சு. சாதாரண ஒரு புக்கு வெளியீட்டு விழா, அதை வந்து ஒரு அரசியல் மேடையா மாத்திட்டாங்க. காரணம் என்னன்னா, அவர் வந்து சாதிச்ச தலைவர், ஒரு சாதிய தலைவராக கொண்டு வந்து அதை சாதிச்ச தலைவராக நம்ம மாத்தணும். அதுக்கு அதுக்கு முற்பட்டது திமுக. அந்த ஒரு அது வந்து ஒரு புக் வெளியீட்டு விழா தான், அது ஒரு புத்தக வெளியீட்டு விழா.
தெளிவா சொல்றேன். ஆனா ஒரு புத்தக வெளியீட்டு விழால ஒரு சீஃப் கெஸ்டா வர யாரோ, விஜயும் கிடையாது, யாரோ வராங்க. இப்ப நான் போறேன் இல்லை நீங்க போறீங்கன்னா அந்த ஒரு புக்கை வந்து ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி உங்ககிட்ட கொடுத்துருவாங்க, டெஃபினட்டா கொடுத்துருவாங்க. அதுல இருக்க சாராம்சத்தை படிச்சோ அதுல இருக்கிற முக்கியத்துவத்தை என்னன்றோ அந்த ஸ்டேஜில் நம்ம பேசணும். அதுதான் உன்னை கெஸ்டா கூப்பிடுறதுக்கான அர்த்தம். ஆனா விஜய் அதை செஞ்சாரா? அந்த புக்ல இருக்க சாராம்சத்தை பத்தி எதனா பேசினாரா? ஐயா அம்பேத்கரை பத்தி எதனா பேசினாரா? அம்பேத்கரோட ஐயாவோட முழு கொள்கையான சாதிய ஒழிப்பை பத்தி எதனா பேசினாரா? அங்க அவர் பேசினது அரசியல், அரசியல் மட்டும்தான். நீ சில பேர் கேட்கறாங்க, அதை வந்து அந்த அந்த விழால வந்து அரசியல் பேசக்கூடாதான்னு கேட்கறாங்க. அது வந்து ஐயா அம்பேத்கர் ஐயாக்கு எடுக்கிற விழாவா நீங்க பேசுறீங்க. டிசம்பர் ஆறாம் தேதி நீங்க அதை குறிப்பா பண்றீங்க. அவரை பத்தி நீ பேசவே இல்லையே. அவரோட கொள்கைகளை பத்தி என்ன பேசிருக்கீங்க? அவர் சாதிச்சதை பத்தி என்ன பேசிருக்கீங்க? அவரோட இன்னல்களை பத்தி என்ன பேசிருக்கீங்க? நீ இதை தான் பேசியிருக்கணும். அந்த புத்தகத்துல அதுதான் இருக்கு. அவர் சாதிச்சதை பத்தியும் அவர் சாதிய தலைவர் இல்ல பொது பொதுஜனத்துக்கான தலைவர்ன்றதை பத்தியும் நீ என்ன பேசியிருக்க? பேச வேண்டியது அதுதான். நீ அரசியல் பேசணும், நீ திமுக போட்டு
அம்பேத்கர் மேடையில விஜய் விஜய் கட்சியை பத்தி தான் பேசியிருக்காங்கன்னு குறிப்பிடுறீங்களா?
வேற என்ன பேசியிருக்காருன்னு கேக்குறேன். ஐயா
கருத்தியல் அந்த அம்பேத்கர் கருத்தியல் பேசுறேன்னு நீங்க குற்றம் சாட்டுறீங்க.
நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு தனியா மேடை இல்ல இல்ல ஐயா, நீங்க ஒரு தனியா மேடையை போடுங்க.
திமுக திமுக இல்ல, நான் என்னோட கேள்வி என்னோட கேள்வி என்னோட கேள்வி
ஒரு நிமிஷம். திமுக எதிர்ப்பு மாநாடுன்னு போட்டுக்கோ, இல்ல திமுக எதிர்ப்புக்கான ஒரு புக்கை எழுதி அங்க வந்து நீ திமுக பத்தி பேசு, எங்க கட்சியை பத்தி பேசு, எங்க கொள்கையை வந்து முரணா பேசுற, என்ன வேணாலும் பேசு, அதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. இல்லைன்னு யாரும் மறுக்கல. ஆனா நீ அந்த ஒரு மேடையை போட்டு யாருக்கான மேடை அது? அவரை பத்தி அந்த ஏன்னா ரொம்ப சிம்பிள் சார், ரொம்ப டீ ரொம்ப டீகோட்லாம் பண்ணல. அந்த புக்ல இருக்க ஏதாவது ஒரு விஷயம் அவர் பேசினாரா? அந்த அறிவு இருக்கா? அந்த அறிவு இல்லை. நீ தற்கூரி மாதிரி ஒரு மேடையில நின்று யாரை பத்தி பேசணுமோ அதை விட்டுட்டு உன் மொத்த திமுக மேல இருக்க மொத்த வன்மத்தையும் நீ அங்க கக்கிட்ட. அதுக்கு அந்த மேடையை நீ பயன்படுத்திக்கிட்ட, அதுக்கு ஐயா அம்பேத்கரை நீ பயன்படுத்திக்கிட்ட, அவ்வளவுதான். நீ வந்து உனக்கு அறிவு இருந்திருந்தால், விஜய்க்கு ஒரு துளி அறிவு இருந்திருந்தால் ஐயாவை பத்தி ஃபர்ஸ்ட் பேசியிருக்கணும். அந்த புக்ல இருக்க சாராம்சத்தை பேசியிருக்கணும். அதை பேசிட்டு நீ அரசியல் பேசு, சரி பேசு. நீ அதை பேசலன்னு தானே சொல்ற. நீ அதை பேசிட்டு பேசியிருந்தா கூட உன்னை யாரும் கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க. அதை அதை நீ தொடக்கூட இல்லைன்னு சொல்ற. நீ தொடாம நீ திருப்பி திருப்பி ஆ சரி ம் ம்
இல்ல, நியாயமான குற்றச்சாட்டு நாங்க ஏத்துக்கிறோம். இதே திமுக எந்த மேடையிலையும் அரசியல் பேசலையா? ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க, தலைவர் போறாரு, அங்க நீங்க அரசியல் பேசலையா?
ம் சரிங்க.
ஒரு மணமக்களை வாழ்த்த தானே போறீங்க, அங்க அரசியல் பேசலையா நீங்க?
ஐயா அம்பேத்கர் ஐயாவை பத்தி பேசிட்டு அதுக்கப்புறம் நீ திமுக எதிர்ப்பு உன் வன்மத்தை நீ கக்கிருக்கலாம். நீ அதை செய்யல. நான் ஒரு மனமேடைக்கு போறேன், நானே போறேன், அந்த மணமக்களை வாழ்த்திட்டு அரசியல் தொட்டு அதை மாதிரி இருக்காதீங்கன்னு ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. ஆனா வெறும் அரசியல் மட்டும் பேசுறதுக்காக ஒரு மனமேடைக்கு எங்க கட்சியில இருந்து யாரும் போக மாட்டாங்க. நீ விஜய் போவாருன்னு நீங்க நம்புனீங்கன்னா உங்களோட விருப்பம் தான்
இப்ப நீங்க இதை இந்த மேடை எப்படி பாக்குறீங்க? விஜய் அரசியல் பேசுறதுக்காகவே அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா நடந்ததாக பாக்குறீங்களா?
சார். இது வந்து vikatan இந்த விழாவை ப்ரொடியூஸ் பண்ணிருச்சு. ஆதவ் டைரக்ட் பண்ணாரு, விஜய் அங்க போய் நல்லா நடிச்சார். அந்த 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 விழாவை ஒரு திமுக காரனா நான் அப்படிதான் பாக்குறேன். நல்லா நடிச்சிருக்கார் ஆதவ், நல்லா டைரக்ட் பண்ணியிருக்காரு, அவங்க நல்லா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரொடியூசருக்கு நல்லா லாபம் கிடைச்சிருக்கும். அது அந்த விழாவை நாங்கள் அவ்வளோ மட்டும் தான் பார்க்குறோம். அது அவ்வளோதான் பார்க்கணும். அதை தாண்டி அதில் வேற ஒண்ணுமே இல்லை. வேற என்ன பண்ணியிருக்காங்க? அரசியல் பேசியிருக்காங்க சார். நீ இது இதுக்கு வெளியே வந்துட்டு சார், வெளியே வந்துட்டீங்கல்ல, அவ்வளோ பேர் செத்து மடி செத்து மடிஞ்சாங்க, யா உயிரிழப்பே எதுவுமே இல்லை, ஆனா செத்து மடிஞ்சாங்கன்னு நீ பேசணும்ல. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பார்த்துருக்கீங்களா? அது விஜய் செஞ்சார் சார். பாதிக்கப்பட்டது விழுப்புரத்துல தான் பெரிய பாதிப்பு. அவர் என்ன செஞ்சாரோ அதை மற்றவங்க செஞ்சதா சொல்றாரு. அறிக்கை விட்டது நீ, வெளியே வராதது நீ, ஆனா மத்தவங்க செஞ்சாங்க, போட்டோ ஷூட் எடுத்தாங்கன்னு சொல்ற. நீங்க என்ன பண்ணீங்க? பனையூருக்கும் விழுப்புரத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? பனையூர்ல வச்சு ஒருத்தன் பாதிக்கப்பட்டவன நீ கூப்பிட்டு கொடுக்குற, ஆனா பனையூர் மக்களை வச்சு நீ கொடுத்துருக்க.
அவரு அவர் அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாரு.
பனையூர்ல என்ன பாதிப்பு இருக்கு? என்ன விளக்கம் கொடுத்துருக்காரு சார்?
நான் நேர்ல போனா அங்க கூட்டம் நெரிசல் தாங்க முடியாது, அதனாலதான் வரவேற்கிற.
இப்ப நீ இங்க வந்துட்டு இங்க கூட்டம் கூ சார், அரசியலுக்குன்னு வந்துட்டுன்னா எல்லாரும் போனாலும் கூட்டம் வரும். எங்க தலைவர் போனா கூட்டம் வரலையா? அண்ணன் உதயநிதி போனா கூட்டம் வரலையா? யார் போனா கூட்டம் வரல? இப்ப வந்து எடப்பாடி போனாலும் கூட்டம் வரதான் செய்யும். யாரு போனாலும் கூட்டம் வரதான். இல்ல கூட்டம் கூட்டுவாங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க பாஷையில சொல்றீங்கன்னா
நீங்க இப்ப இருக்கிற ஆளுங்கட்சி போய் ஆகணுங்க, அந்த கட்டாயத்தில் இருக்கீங்க. விஜய் வந்து ஒரு ஒரு நிவாரணம் கொடுக்குறாரு, மக்களுக்கு நிவாரணம் கொடுக்குறாரு.
சார்,
அதை கூப்பிட்டு கொடுத்தாருன்னா போய் கொடுத்தாருன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
அது எப்படி நீங்க சார் பாதிக்கப்பட்டவங்கள நீ நான் சொல்றேன், நீ விழுப்புரத்துல இருக்க மக்களை கூப்பிட்டே கொடுக்கலன்னு சொல்றேன். நான் என்னோட குற்றச்சாட்டு உன் பக்கத்து வீட்டுல இருக்க, அக்கத்து வீட்டுல இருக்க உனக்கு தேவையான நிர்வாகிகளை கூப்பிட்டு நீ கொடுத்துட்டேன்னு சொல்றேன். என் குற்றச்சாட்டு அது. நீ பாதிக்கப்பட்டது விழுப்புரத்துல, நீ அங்க களத்துக்கு போல, சரி களத்துக்கு போல, உங்களோட பிரதிநிதி யாருன்னா போனாங்களா? இந்த என்னோட பிரதிநிதி இங்க போயிருக்காங்க, ஆ புஸ்ஸி ஆனந்த் போயிருக்காரு, அதை தாண்டி வேற அந்த கட்சியில யாரும் தெரியல போயிருக்காரு. இல்ல நான் என்ன என்னோட பிரதிநிதியா யாரோ ஒருத்தர் போயிருக்காங்க, அந்த மாதிரி ஏதோ யாரோ ஒருத்தர் அறிக்கையை காட்ட முடியுமா? அறிக்கையை மட்டுமே விட்டுருக்க விஜய் அவர்கள் அங்க போயிருக்காங்கன்னு யாரும் சொல்ல முடியுமா? அந்த களத்துல இருந்தது நாங்க தான். வாழ்வோ சாவோ சார், நாங்க இருக்கோம்ல. நீ எங்க இருக்க? கட்சி ஆரம்பிச்சிட்டேன்னா நல்லதுக்கோ கெட்டதுக்கோ நீ இருக்கணும். நீ வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணி அது வந்து இது இது கலா களம் அப்படி இருக்காது சார். இவர் நினைக்கிற மாதிரி ரசிகர்கள்லாம் ஓட்டா மாறிடும்னு நினைக்கிறார், அப்படி கிடையாது. அவர் வந்து அவர் ஓட் டிரான்ஸ்ஃபர் வேற, அவர் இருக்க களம் வேற. களத்துக்கே வராம நான் வீட்டுல இருந்தே எல்லாம் பண்ண அது முடியாது சார். ஒருத்தன் பாதிக்கப்பட்டதுக்கு எதுவும் பண்ணல, வரல, அரசியல் பேசுற மேடைக்கு போறல, அது எப்படி போக முடிஞ்சிச்சு? அப்ப கூட்டம் கூடலையா? அப்ப கூட்டம் வராதா? அந்த கூட்டத்துக்கு பொது ஜனம் யாருன்னா போனாங்களா? கிடையாது. வெறும் அந்த அந்த விஜய் கட்சியினுடைய தொண்டர்கள் மட்டும் தான் போனாங்க, அழைக்கப்பட்டாங்க. கரெக்டுங்களா? அழை வேற யாருமே கிடையாது. அது ஒரு அரசியல் மேடையா மாத்திட்டீங்க. அதே இது வந்து நீங்க ஏன் களத்துக்கு போலன்னு கேட்கிறோம்.
விஜய் உங்களை விமர்சிக்கிறாரு, விஜய் பிரதான எதிரியா திமுக பார்க்குறாரு. நீங்க ஏன் சார் விஜயே டார்கெட் பண்றீங்க? நீங்களும் திமுகவும் விஜயே தான் குறிக்கோளா டார்கெட் பண்றீங்க. களத்தில் அதிமுக இருக்கு, நாம் தமிழர் கட்சி இருக்கு, பல கட்சிகள் எல்லாம் இருக்கு. உங்களை குறிக்கோள் வச்சு திமுக குறிக்கோளோட தான் தாக்குறாங்க. ஆனா உங்களோட கரு வந்து விஜயா இருக்காரு, எப்படி பாக்குறது?
எழுபத்தஞ்சு வருஷமா நாங்க எது என்னை எதிர்க்கிறவங்க தான் சார் மாறிக்கிட்டே இருக்காங்க. இப்போ கொஞ்ச நாள் இவர் பேசுறாரு, ஒரு ஒரு யாரோ ஒருத்தர் பேசுறாங்க, ரொம்ப ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நானே உங்களை திட்டுறேன், ஒரு அஞ்சு வாட்டி விட்டுருவீங்க, பத்து வாட்டி விட்டுருவீங்க, அடுத்தது என்ன பண்ணுவீங்க? என்ன கேள்வி கேட்க தானே செய்வீங்க.
இல்ல பயந்துட்டீங்களான்னு கேக்குறேன்.
அரசியல் கத்திக்கிட்டே இருக்கு. யாரு
பயந்துட்டீங்களா? விஜய் களத்துல இறங்குறதுனால பயந்துருக்கீங்களா?
சினிமாவோட மிதப்புல இருக்கலாம் சார், ஆனா அரசியல் அரசியல் களம்ன்றதே வேற. நீ களத்துக்கே வரலன்னு சொல்றோம், நீ களத்துக்கு வந்துட்டு இதெல்லாம் பேசுன்னு சொல்றோம்.
களத்துல வரல, நீங்க தேர்தலை சந்திச்சுட்டு பேசுறீங்கன்னு சொல்றீங்க.
ம் ஆமா,
ஆனா உங்களோட மூத்த அமைச்சர்கள்லாம் விஜயை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு ஒரு உதாசீனப்படுத்தி போயிட்டே இருக்கலாமே.
கண்டிப்பா பேசத்தானே செய்வாங்க சார். இப்போ அது எப்படி உதாசீனப்படுத்த முடியும்? யாரோ ஒருத்தர் பேச, யாரு பேசினா களத்துல களத்துல வராம வரல சார்.
களத்துல வராத விஜய்
எங்களை பத்தி பேசும்போது எதிர்வினை ஆற்றதானே செய்வாங்க. என் முதலமைச்சர் பேசுறாரா, துணை முதல்வர் பேசுறாரா? நாங்க பேசதான் செய்வோம் சார். நீ நான் என்ன சொல்றேன், என் ஆட்சியை என் ஆட்சியை என் ஆட்சியை என் ஆட்சியை நீ குறை சொல்ற, சரி ஓகே, அது வரைக்கும் கமெண்ட் இருந்தோம்.
சரிங்க. ஆதவ் ஆதவ் குற்றச்சாட்டு வச்சார்,
நீ என் கட்சி சார், ஆட்சின்றது டெம்பரவரி, என் கட்சின்றது எங்க உயிர். நீ அதை தொடர்பு நான் திருப்பி அடிக்க தானே செய்வேன். அதை எப்படி விட்டு வேடிக்கை பார்க்க முடியுமா? ஆட்சின்றது என் தலை மயிருக்கு சமானம் சார். திமுக எல்லாருமே சொல்றது இதுதான். கட்சி தான் எங்களுக்கு தான், கட்சி தான் எங்களுக்கு உயிர். நீ கட்சியை நீ கை வைக்கும் போது எப்படி நான் விட முடியும்? நீ திருப்பி அடிக்க தான் செய்வோம். ஒண்ணும் இல்லை சார், எங்க தலைவர் வந்து இந்த நாகரிக அரசியல் நாகரிக அரசியல்னு சொல்லிட்டு எங்களை கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க. இந்த நாகரிக அரசியலுக்காக நான் கட்டுப்பட்டு அடுத்த நாள் முரசொலியில் ஒரு கட்டம் வந்துட போன்றதுக்காக எல்லாம் அமைதியா இருக்கும். திமுக குமுறல் இது. நாங்க எங்களை திமுக தொண்டர்களா இருக்க விட்டாலே விஜய் போன்ற ஆட்கள்லாம் எப்படி இருப்பாங்கிறது விஜய்க்கு நல்லாவே தெரியும்.
எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியிட்ட மேடையில ஆதவ் பேசாத பேச்சா?
ம் ஆமா,
ஆதவ் நீங்க ஏதாவது கண்டிச்சிங்களா?
யார் கண்டிக்கல சார்?
என்ன என்ன யார் சொல்லுங்க? ஒரு ஒரு அமைச்சர் ஆதவ டைரக்டா கண்டிச்சாங்கன்னு ஒருத்தர் சொல்லுங்க.
ஆதவ ஆதவ அண்ணன் தாமோ அன்பரசன் தெரியுமா?
என்ன என்ன பேசியிருக்கா சொல்லுங்க.
இல்ல, தாமோ அன்பரசன் என்ன சொன்னா தெரியுமா?
ம்
இன்னைக்கு முளைச்சவன் லாட்டரி டிக்கெட் வித்தவன் சொன்னாரு. லாட்டரி டிக்கெட் நம்ம யார் வித்தது?
ஓகே,
அவங்க மாமனார் தானே வித்தாரு. வேற யாரும் டார்கெட் பண்றோம்? டைரக்டாவே சொல்றோம் சார்.
பேரே சொல்ல மாட்டீங்க, லாட்ரி மரம்ன்றீங்க.
லாட்டரி விஜய் என்ன சொன்னாரு? விஜய்னு சொன்னாரா சார்? எங்க அமைச்சர்கள் உழைச்ச உழைப்புக்கு விஜய் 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 வந்து அவங்க உழைச்ச உழைப்புல ஒரு ரெண்டு பர்சன்ட் கூட உழைக்கல. தாமோ அன்பரசன் பேசும் அமைச்சர் தாமோ அன்பரசன் ஒரு மேடையில பேசுறாரு, ரொம்ப தெளிவா சொன்னாரு. லாட்டரி வித்தவனோ பிளாக் டிக்கெட் பிளாக் டிக்கெட் வித்தவனோ ஒன்னா சேர்ந்திருக்கான்னு சொன்னாரு. ரெண்டு பேரும் பேரே சொல்லல, விஜய்னும் சொல்லல, ஆதவனும் சொல்லல. நான் சொல்றேன், இப்போ நான் சொல்றேன், விஜய் லாட்டரி விஜய் வந்து பிளாக் டிக்கெட் அவங்க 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 இதே அவங்க ரசிகர்னு சொல்றாருல சார், ஊழலை பத்தி பேசுறாருல அவங்க இதே விஜய் அவர்கள் நூத்தி ஐம்பது ரூபா டிக்கெட் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் விற்கிறாங்களா இல்லையா? அதை கேட்கறதுக்கு விஜய்க்கு துப்பு இருக்கா? அதை கேட்கறதுக்கு தைரியம் இருக்கா? சரி சார், அவ்வளவு விட்டுருங்க. இப்ப கடைசி படம்னு சொல்றாருல, இந்த கடைசி படம் என் கடைசி படம் நூத்தி இருபது ரூபா நூத்தி ஐம்பது ரூபா மேல டிக்கெட் விற்காது பகிரங்கமா அது விஜய் சொல்லுவாரா? தைரியம் இருக்கா?
சரி சார், அதை தாண்டி இன்னொன்னு கேட்கிறேன். இப்ப சம்பளம் வாங்குறாருல, ஊழல் பேசுறாருல, இதே விஜய் அவர் வாங்குற சம்பளத்தை வெள்ளை அறிக்கை கொடுப்பாரா? தைரியம் இருக்கா?
உதயநிதி நடிச்ச படம் வந்து விலை பிளாக்ல வைக்கலையா?
ஆ இல்ல, விக்கலையே, விக்கல ஆதாரம் கொடுங்க, நான் காட்டுறேன், நான் கொடுக்குறேன், நான் உங்களுக்கு ஆதாரம் நான் தரேன். விஜய் லாஸ்டா வந்த படத்துக்கு பிளாக் டிக்கெட் வித்ததுக்காக ஆதாரம் நான் தரேன். இப்ப வரப்போற படத்துக்கும் பிளாக் டிக்கெட் விற்பாங்க, நூறு பர்சன்ட் அடிச்சு சொல்றேன், நடக்கும். இதை செய்வார் விஜய். இதை இதை ஆதரி இதை இதை வந்து கண்டும் காணாம போயிடுவாரு. ஆனா ஊழலை பத்தி ஊர் முழுக்க பேசுவார். நீ ஊழல் செய்யலையா? ரோல்ஸ் ராய்ஸ் காலத்துல ஊழல் ஊழல் செய்யலையா? உன் உன் படத்துக்கு நீ ஊழல் செய்யலையா? ரொம்ப சிம்பிள் சார். ரோல்ஸ் ராய்ஸ் கூட ரெண்டாவது விட்டுருங்க. உன் படத்துக்கு நீ ஊழல் செய்யலையா? நீ என்ன எந்த எந்த இதுல பணம் வாங்குறன்றது வெளிப்படையா சொல்ல முடியுமா? அதுக்கு தைரியம் இருக்கா? அதுக்கு தைரியம் இல்ல. ஆனா ஊழலை பத்தி பேசுறதுக்கு விஜய்க்கு ஒரு பர்சன்ட் கூட தகுதி இல்லைன்றது நான் அதனால தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கோம்.
அப்ப ஆதவ் அர்ஜுனாவுக்கு பேசுறது தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்க. அவர் என்ன குறிப்பிடுறாரு பாருங்க, மன்னர் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முடிவுக்கு வரும்.
ம்
சினிமா துறையே ஒரு ஒரு சார்பு ஆள் மட்டும் நடத்துறாங்க. அந்த சினிமா துறையை தமிழ் தமிழகத்தோட சினிமா துறையை ஒரு கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க ஒரு குடும்பம் அப்படின்னு குற்ற பகிரங்க குற்றச்சாட்டு பண்றாரு.
ம்
நீங்க அதை பத்தி ஏதாவது பேசுனீங்களா?
ஃபர்ஸ்ட் அண்ணன் அண்ணன் உதயநிதி சொன்னதோட இன்னும் கடுமையா விமர்சிக்கணும்னு நினைக்கிறேன். அண்ணன் சொன்னது கொஞ்சமானாலும் அறிவு இருக்கணும். மன்னர் ஆட்சினா என்ன? ஃபர்ஸ்ட் வாரிசு ஆட்சினா சொன்னாரு.
வாரிசு ஆட்சின்னு சொல்றாருங்க, மன்னர் ஆட்சி ஒழிப்போன்றாரு.
இந்த இந்த அந்த புத்தி ஃபர்ஸ்ட் இது மன்னர் ஆட்சியா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக ஆட்சி சார் இது. உனக்கு தைரியம் தான் நில்லு, எந்த தொகுதின்னு சொல்லு, அந்த தொகுதியில எங்க இங்க கீழ் மட்டும் தொண்டரை கூட போட்டு ஜெயிக்க வைப்பாங்க, புரியுதுங்களா? இதே மாதிரிதான் ஜெயக்குமார் பேசிட்டு இருந்தார், நான் அங்க நின்னா ஜெயிச்சிருவேன், இங்க நின்னா ஜெயிச்சிருவேன், மண்ணை கோவச்சோமா? அதே தான் இவருக்கு. இவங்க இவங்களை போன்ற ஆட்கள்லாம் ரொம்ப கீழ்த்தனமா பேசி மண்ணை கோவாங்க. மன்னர் இதுல என்ன மன்னர் ஆட்சி இருக்கு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளால உருவாக்கப்பட்டதான் இந்த ஆட்சி.
இப்ப தி திமுகவுல வாரிசு அரசியல் இல்லைன்றீங்களா?
எந்த கட்சியில இல்ல சார், எங்க கட்சியோட ப்ராப்ளம் சார் இது, எங்க கட்சியோட விஷயம் அது. ஏன் நாங்க வரவேற்கிறோம், உதயண்ணா வரவேற்கிறோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை அதுல? எங்க கட்சியோட விஷயம். திமுக அதிமுக வாரிசே கிடையாதா? ஜெயக்குமார் பையன் எம்பியா இருந்தார்ல, அவர் யாரோட வாரிசு? மனோஜ் பாண்டியன் யாரு? சரி, அவ்வளவு விட்டுடுங்க. கட்சியை தொடங்குறாங்க. ஜெயலலிதா அப்ப என்ன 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 பதவியில இருந்தாங்க? ஜெயலலிதாக்கு ஏன் அந்த பதவி கொடுத்தீங்க? சசிகலாக்கு ஏன் இந்த பதவி, இந்த பதவிக்கு உச்ச உச்சபட்சமான பொதுச் செயலாளர் பதவி ஏன் கேட்டீங்க? அவங்க என்ன உழைச்சிருக்காங்க? யாருன்னா பேசிருக்கீங்களா? திமுகவை டார்கெட் பண்றது வேற என்ன இருக்கு? சரி, விஜய் பேசுறாருல, இந்த மூன்று மூன்று ஆண்டு ஆட்சி இருக்குல்ல, எதனா ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடிஞ்சுச்சா? இதே சட்டத்தால் தண்டிக்கப்பட்ட ஒரே முதல்வர் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னா அது குற்றவாளி, ஏன் குற்றவாளி ஜெயலலிதா தான். அவங்கள பத்தி பேசியிருக்காரு விஜய். தலைவர் எங்க தலைவர் மேலையோ, எங்க ஐயா கலைஞர் மேலையோ, இப்ப இருக்க தலைவர் மேலையோ, யார் மேலையோ ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்ல முடியுமா? எங்க மேல நீங்க ஒரே குற்றச்சாட்டு வச்சீங்க டூ ஜி, அதுவும் இல்ல நிரூபிச்சு வந்திருக்கோம்.
இதுல வாரிசு அரசியல்ல யாருமே திரு ஸ்டாலின் அவர்களை டார்கெட் பண்ணல.
ம்
வாரிசு அரசியல் அப்படின்னு பேசுறது வந்து திரு உதயநிதி மட்டும்தான் டார்கெட் பண்றாங்க.
ம்
இவரு என்ன கட்சிக்கு செஞ்சிட்டாரு? இப்பதானே வளர்ந்தார்.
என்ன சார், என்ன என்ன எப்போ வந்தாரு? இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கேல இருந்தாரா இல்ல பாஜக இருந்தாரா?
கட்சிக்கு எப்ப நடிகரா இருந்து கட்சிக்கு எப்ப
நடிகர்.
அதுக்கு முன்னாடி எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணலையா சார்? நான் நான் இந்த கட்சியில இருக்கேன், நான் இந்த கட்சியில இருக்கேன், பிறந்ததுல இருந்தே கட்சியில இருக்கேன்னு தான் சொல்லுவேன். எங்க அப்பா திமுக இருக்காரு, என் தாத்தா திமுக இருந்தாரு, அதே தான் அவருக்கும். அப்ப நான் வேற கட்சியில இருந்து வர முடியுமா? பத்து கட்சியில இருக்கணும் என் குடும்பம். குடும்ப கட்சி தான் சார் இது, திமுக குடும்ப கட்சி தான். என்ன இப்ப என் பையன் இருக்கான், என் பையனுக்கு உதயநிதி தான் பேர் வச்சாரு, ஆதவன் வச்சாரு. என் பையனும் திமுக தான் இருப்பான், சாவர வரைக்கும் நாங்க திமுக தான் இருப்போம். இப்படிதான் எங்க எங்க கட்சி குடும்ப கட்சி தான். அதுக்கு நான் வந்து என் குடும்பத்துல இருக்க என் பையன் இன்னொரு கட்சியில இருக்கணும்னு நினைப்பாங்க, என் தம்பி இன்னொரு கட்சியில இருக்கணும். நான் பொண்ணு கொடுத்தாலே திமுக காரனுக்கு தான் கொடுப்பேன் அப்படின்ற பட்சத்தை எப்படி நீங்க இதை எப்படி எதிர்பார்க்கறது? மட்டான அரசியல்னு சொல்றேன். உனக்கு வேற வாதமே இல்லை, இது சொத்த வாதம், இது ரொம்ப சொத்தையான வாதம். இது ஆட்சியில குறை இருக்கா? இல்ல. நீ எதனா ஒரு குற்றச்சாட்டு சொல்ல முடியுமா? கிடையாது. அப்புறம் நீ வந்து வைக்கிற வாதம் இது வந்து வேற எதுவுமே காரணம் கற்பிக்காம புதுசா இந்த ஒரு காரணம் வச்சு டார்கெட் பண்ண நினைக்கிறேன். அவர் உழைப்புக்கு உன் உழைப்பு ஈடாகுதா? மழை வந்தா வெளியில வீட்டுல இருந்து முன்ன மாதிரி இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்றாரா? கிடையாது. களத்துல நிக்கிறார் சார். ஒரு ஒரு ரெண்டு நாள்ல ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மூணாயிரம் கிலோமீட்டர் டிராவல் பண்றாரு
அப்ப அடுத்தது இன்பநிதி வந்தாலும் ஏத்துப்பீங்களா?
சார். எங்க கட்சியோட விஷயம் சார், எங்க கட்சி.
இல்ல கேட்கிறேங்க. இப்போ
நான் நான் என்ன கேட்கிறேன், விஜயோட பையன் நீங்க இப்ப வந்திருக்காருல, ஒரு படம் நடிக்க ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்றாரோ ஏதோ டைரக்ட் பண்றாருல, அதை ஏன் கேள்வி கேட்கல? விஜயோட பையன் லண்டன்ல இருந்தாரு, ஏன் அதுக்கப்புறம் விஜய் ஏன் டைரக்ட் பண்றாருன்னு கேட்டீங்களா? ஏன் கேட்க மாட்டீங்க? அதுவும் வாரிசு தானே. விஜய் யாரோட வாரிசு சார்? எஸ் ஏ சந்திரசேகர் இல்ல, விஜய் விஜய் மட்டுமே, எஸ் ஏ சந்திரசேகர் கிடையாது. இவர்னா சுயம்பு ரஜினி மாதிரி, இவர் மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினி மாதிரி சுயம்பா வந்தவரா? இல்ல அஜித் இவர் மாதிரி அஜித் மாதிரி சுயம்பா வந்தவரா? கிடையாது. எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு இயக்குனரோட பையன்றனாலதான் உனக்கு இந்த அடையாளம். நீ வாரிசு அரசியலை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? நீயே ஒரு வாரிசு, நீ வாரிசுன்றனாலதான் உனக்கு படம் நடிப்பு படம் படத்துக்கான வாய்ப்பு கிடைச்சது. இல்லைன்னா உனக்கு எப்படி வாய்ப்பு கிடைச்சிருக்கும்? நீ வாரிசை பத்தி பேசுற, உன் பையன் இப்ப டைரக்ட் பண்றான்ல, வேற துறைக்கு ஒன்றும் போல டைரக்ட் தானே பண்றான். அப்புறம் உன் பையனுக்கு உன் பையனும் வாரிசு தானே, நீ எப்படி இதை பேசுற? சும்மா ஒரு சொத்தை வாதம், சொத்தை வாதத்தை சும்மா சும்மா திருப்பி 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 பேசி அதுல ஒரு க களங்கம் கற்பிக்கலாமான்னு பாக்குறாங்க. நாங்க அதை உழைப்பால திருப்பி பதிலடி கொடுக்குறோம். உதயநிதி என்ன நிக்கிறாரா? ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துல நிக்கிறாரா? ஒரு மழை வந்தா ஒரு இடத்துல இருக்காரா? சுத்திக்கிட்டே இருக்கார் சார். துணை முதல்வர் ஆன அதுக்கு முன்னாடி சுத்திக்கிட்டு தான் இருந்தார், அமைச்சராக இருக்கும்போது சுத்திட்டு தான் இருந்தாரு. அதுக்கு முன்னாடி எம்எல்ஏ இருக்கும்போது திருவல்லிக்கேணி தொகுதியில ஒரே ஒருத்தர் கூப்பிட்டு சொல்ல சொல்லுங்க சார், அண்ணன் உதயநிதி சரியா செயல்படலன்னு சொல்லிட்டு எம்எல்ஏ இருந்த டைம்ல இருந்து இருபத்தி ஒண்ணுல இருந்து எம்எல்ஏ இருந்தார்ல, அந்த தொகுதியில போயிட்டு விஜயை போயிட்டு தைரியம் இருந்தா அந்த தொகுதியில போயிட்டு பேசிட்டு சொல்லுங்க பார்க்கலாம், விரட்டி அனுப்புவாங்க. அவ்வளவு உழைப்பு முதலீடா போறாரு அங்க. உழை உழைச்சிக்கிட்டே இருக்காரு. உழைச்சிட்டு உழைச்சிட்டு பேசு. வீட்டுல இருந்து சொகுசா இருந்தது உட்காந்து சோஃபால உட்காந்து பண சும்மா ஒரு நல்ல இன்னமும் நடி நடி நடிப்பை மேம்படுத்திக்கிட்டு தான் இருக்காரே தவிர அரசியல் களத்துல இல்லை சார் அவரு.
Aadhav Arjuna ரெண்டாவது குற்றச்சாட்டு, தமிழ் திரையுலகத்தை தன் கையில வச்சுன்னு இருக்காரு ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அப்படின்னு சொல்றது குற்றச்சாட்டு.
ம் சார், ஒரு அமைச்சரானவனுமே தெளிவா சொல்லிட்டாரு, நான் இதுக்கப்புறம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். ரெட் ஜெயண்ட் மூவி இப்ப வந்த படம் எல்லாமே புஷ்பா ரெட் ஜெயண்டா, எல்லாம் வந்த படம் எல்லாமே ரெட் ஜெயண்ட். அப் எல்லா படமும் ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்ணுதுன்னு சொன்னா அப்புறம் முதல்ல ரெட் ஜெயண்ட்ல உதயநிதி இல்லையே.
அது அதுக்கான அதுக்கான ஆதாரம் இருக்கா? ரெட் ஜெயிண்ட் உதயநிதி ஆதாரம் இருக்கா? அது யார் நிர்வகிக்கிறா, யார் கொண்டு போறான்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். இது எல்லாமே இந்த சொத்தை வாதங்களை வைத்து திமுக இப்ப இல்ல சார், எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு வருஷமா திமுக இதை பார்த்துட்டு தான் இருக்கு. எங்க மேல குற்றச்சாட்டுன்னு வைக்க, ஆட்சியில குற்றச்சாட்டு வைக்க முடியாது. இந்த மாதிரி தேவையில்லாத விமர்சனங்கள் சொத்தை வாதங்களை வச்சுதான் எங்க மேல கலங்கப்படுத்த முடியுமே தவிர அதை தாண்டி வேற அவங்க என்ன இருக்கு அவங்களுக்கு? எங்க மேல ஆட்சி, இப்போ எடப்பாடி ஆட்சி இருந்துச்சு, நாலு வருஷம் பண்ணாரு, அதுல ஒரு ஊழல் பண்ணல நீ சொல்லுவியா? மக்களுக்கு விரோதமா இந்த செயலை செய்யணும்னு சொல்லுவியா? ஒரு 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 தூத்துக்குடியில சுட்டு கொண்டாரு, அதை வந்து நியாய சீமான் போன்ற ஆட்கள் நியாயப்படுத்தினாங்க, அதை நீ எதிர்த்தியா? சரி சரி, இது ரொம்ப தள்ளி போறோம். இப்போ இப்போ நடந்திருக்கு. இப்போ எலெக்ஷன் கமிஷன் சரியா செயல்படலன்னு சொல்லிட்டு எதிர்கட்சியில இந்தியா முழுக்க இருக்க எதிர்கட்சி எல்லாம் பேசுறாங்க. நீ அதுக்கு என்ன உன்னோட ஸ்டாண்ட் என்ன? சரியா செயல்பட்டுருக்கணும்னு சொல்றியா, இல்ல சரியா செயல்படலன்னு சொல்லு? சரியா செயல்பட்டு ஒரு முழுப்பலான பதில சொன்னாரா? அறிக்கையா வந்துச்சா முழுப்பலா? ஏன் உனக்கு தைரியமா இருக்கிற துப்பு இல்லையா? பாஜக எதிர்க்கிற துப்பு இல்லையா? அதானி பத்தி ஒரு அறிக்கை அறிக்கையை மட்டுமே விடுற விஜய், அதானி பத்தி ஏன் விடல? அதானி பத்தி ஏன் பேசல? அதானி ஊழல் பண்ணலையா? பாஜக ஊழல் பண்ணலையா? நீ பே நீ யாரோட ஆளா வந்திருக்கின்றது, நீ யாரை எதிர்க்கிறத வச்சு தெரிஞ்சுக்கலாம் சார். ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பையும் வச்சிருக்கும் போது நீ யாரை ஆதரிக்கிறதுன்னு தெரிஞ்சிடும்ல. நீ திமுகவை எதிர்க்க எதிர்த்துட்டு போ. இங்க தமிழ்நாடு அரசியல்ல திமுகவை எதிர்த்தா மட்டும் தான் உனக்கு பொழப்பு ஓடுன்றது தெரிஞ்சுக்கிட்டு வந்து எதிர்க்கிற, வேற ஒண்ணும் கிடையாது. நீ பாஜகவை எதிர்க்கல, அதிமுகவை ஏன் எதிர்க்கல, அன்புமணி ராமதாஸ் ஏன் எதிர்க்கல நான் சொல்ல முடியுமா? வாரிசு அரசியல் பத்தி பேசுறாருல அன்புமணி ராமதாஸ் யாரு?
ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு அப்படின்னு ஒரு இதுக்கு முன்னாடியே குறிப்பிட்டீங்க. என்ன அஜெண்டா?
ம்
திமுகவை டார்கெட் பண்றதுக்கான அஜெண்டா அவருக்கு எங்க உருவாச்சு? எதனால் ஏதாவது காழ்ப்புணர்ச்சி இருக்கா திமுக மேல?
சார், இப்போ நான் திமுக, aadhu arjuna விசிகான்னு தான் சொல்றீங்க. யார் முடிவெடுக்கணும் விசிகால? அண்ணன் தொல் திருமாவளவன் முடிவெடுக்கணும். அந்த கட்சியில நீ கட்டுப்பட்டா அந்த கட்சியில இரு, இல்லையா நீ வேற கட்சி போ. உன் கட்சி என்ன முடிவு எடுக்குது அந்த கட்சிக்கு நீ முரண்பட்டு தானே நிக்கிற. அந்த கட்சி என்ன சொல்லுது, விசிகா என்ன சொல்லுது? நான் திமுக கூட்டணியில இருப்பேன், இது கொள்கை கூட்டணி, இந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் தொடரும்னு சொல்லுது. நீ என்ன மேடையில போய் பேசுறப்போ? நீ மேடையில என்ன பேசுற? உன் கொள்கைக்கு முரணா தானே பேசுற. உன் கொள் நீ உன் தலைவருக்கு முரணா நீ பேசுற. அப்ப நீ என்ன அஜெண்டால இருக்க? உன் கட்சியில இருந்தே ஒரு ஸ்லீப்பர் செல் மாதிரி இருக்குன்னு சொல்லுவேன் நான். அப்போ உன் கட்சியில நீ உன் கட்சி கொள்கையும் நீ உங்க உங்க தலைவர் வைக்கிற அஜெண்டாக்கும் ஆப்போசிட்டா நீ பண்ணும் போது நீ ஒரு நீ ஒரு கருத்தியலோட நீ ஒரு அஜெண்டாவோட வந்திருக்குன்னு தான் நான் பேசுவேன். சார், முதல்ல aadhu arjuna இருக்காரு. aadhu arjuna தம்பி எதுல இருக்காரு? லாட்ரி மார்ட்டின் பையன் எந்த கட்சியில இருக்காரு? எந்த கட்சியில இருக்காரு? பாஜக தான் இருக்காரு.
பாஜக
அப்புறம் நீ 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 என்ன என்ன சொல்ல முடியும்? நானு நான் நீ ஒரு அஜெண்டால இருக்க, திமுகவை கலங்கடிக்கிறதுக்கு பிஜேபியோட கைக்கூலியா நீ வந்திருக்கன்னு நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். நீ அப்படிதான் நடந்திருக்குன்னு சொல்றேன். உன் உன்னோட ட்ராக் ஷீட் எடுத்து பார்த்தா அப்படிதான் இருக்கு. நீ விசிகால இருந்து நீ திமுகவை எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
கிடையாது. நீ வேற கட்சி போயிடு, பிஜேபியில போயிடுங்க, பிஜேபியில போய் எதுக்கு நாங்க அப்ப பாத்துக்கிறோம். நீ பிஜேபி எனக்கு தெரியும். நீ ஏதோ ஒரு கவரிமான் மாதிரி இவர் ஏதோ ஒரு போட்டு வந்தா தெரியாது, கவர் போட்டு வந்தா தெரியாதுன்னு நினைக்கிறாரு. அது வந்து இது தமிழக அரசியல் வந்து ரொம்ப நுட்பமானது சார். எவன் எதுக்கு வரான், ஏன் வரான், எதுக்காக வரான்றத புரிஞ்சுக்க முடியும். இவ்வளவு பேசுறாரு விஜய்க்கு
இவ்வளோ அஜெண்டாவோட வந்த ஆதவ் அர்ஜுனாவை திருமாவளவன் புரிஞ்சுக்கலையா?
ம் புரிஞ்சுக்காம எடுத்துட்டாரு. இப்போ அவர் செயல்பாட பார்த்தாரு, ஒரு அஞ்சு மாசம் செயல்பட்டு
அது மக்கள் மத்தியிலையும் சரி அரசியல் விமர்சன மத்தியிலும் திமுக அழுத்தம் அப்படின்னு தான் சொல்றாங்க.
என்ன அவங்க கட்சியோட வேலைகளை நம்ம எப்படி சார் தீர்மானிக்க முடியும்? அவர் அந்த மாதிரி நீங்க பண் ஆளூர் ஷானவாஸ் சொன்னது மாதிரி தான், என் தலைவரை சிரமப்படுத்தாதீங்க, அவர் தனித்துவமான தலைவர்னு சொல்றாரு. நாங்களும் அதை மதிக்கிறோம். திருமா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு ஒரு தனித்துவமான தலைவர் தான். அவரை வந்து யாரும் குறைச்சி மதிப்பிடலை. அவங்க கட்சி விஷயத்தை அவங்க பாத்துக்கிறாங்க. அதுல நாங்க தலைவர் அவசியம். எங்க கட்சியில இருக்க வேலைகளை செஞ்சாலே போதும் சார். நாங்க இருநூறு தொகுதியை ரொம்ப ஈஸியா அடிச்சுட்டு போவோம். எங்க கட்சி வேலையை செஞ்சாலே போதும்.
உங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கும், திருமாவளவன் கூட்டணியிலிருந்து விலகிட்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க எதிர்கொள்ற ஒரு ஒரு பின்னடைவு ஏற்படுமோ?
ஆ அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கொள்கை கூட்டணி, இந்த கூட்டணியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நான் இருப்பேன் அப்படின்றத தெளிவா சொல்றாரு. நீங்களும் ஆதவ் arjuna மாதிரி நீங்களும் பேசாம இது வந்து கொள்கை கூட்டணியா இருக்கு, கட்சிக்கு கொள்கைக்கு முரணா இல்ல. ஏடிஎம்கே கூட்டணி பாருங்க, திடீர்னு பாமக பிஜேபி பக்கம் போவாங்க, திடீர்னு இங்க வருவாங்க. அந்த மாதிரி இதுல இதெல்லாம் யாரோ ஒருத்தரை சொல்ல முடியுமா? கிடையாது. இதை கலங்கப்படுத்துறதுக்கான வேலையை aadhu arjuna போன்ற ஆட்கள், விஜய் போன்ற ஆட்கள் செய்யறாங்கன்னு சொல்றாங்க.
அவர் ஆதவ் அர்ஜுனாவோட கேள்விகளும் நியாயமாக தான் படுது. வேங்கைவயல் எத்தனை வருடம் ஆச்சு, ஒரு குற்றவாளி உங்களால் கண்டுபிடிக்க முடியாதா? அப்போ திமுக துணை போகுதா இதுக்கு?
வேங்கைவயல் பிரச்சனையை திமுக எப்படி கையாண்டிருக்குன்றது உங்களுக்கு நல்லா தெரியும்
சரிங்க, குற்ற இத்தனை வருஷமா ஒரு குற்றவாளி கண்டுபிடிக்க முடியாதா?
சார். அதுக்கான டெஸ்டஸோ அதுக்கான அது சார் நீங்க வந்து நீங்க வந்து எதுக்கும் தீர்ப்பு எழுதாதீங்க சார்.
ஒரு சின்ன கான்ஸ்டபிள் கண்டுபிடிச்சிடலாம், ஆனா திமுக முன் வரல அப்படின்றாங்க.
aadhu arjuna போன்ற ஆட்களோ இல்லை விஜய் போன்ற ஆட்களோ நீங்க தீர்ப்பு எழுதக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணிருங்க, போலீஸ் என்ன ஃபர்தர் ஸ்டெப்ஸ் என்ன பண்ணிருக்குன்றத உங்களுக்கு ட்ராக் ஷீட்டா கொடுத்துருப்பாங்க, கொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க. நீங்க வந்து அதை போய் பார்க்கணும். அவங்க ஒர்க் அதை வந்து கண்டுபிடிக்காமலே திமுக செஞ்சிருக்கா இல்லையான்றதை நீங்க பார்க்கலாம். நீ பார்க்காமலே சும்மா வந்து வேங்க வேல் விஷயம் நடந்துருச்சு, யார் நடந்தாலும் அது குற்றவாளி குற்றவாளி தான்றத திமுக அரசு அவன் குற்றம் பண்ணவன் தப்பே பண்ணல, அவனுக்கு டிஃபெண்ட் பண்ணி நாங்க நிக்கலையே, அவன் தப்பு பண்ணல தெரியாம பண்ணிட்டான் நாங்க சொல்லலையே, தப்பு பண்ணவனும் அடைக்கணும் நாங்க சொல்றோம். அங்க போராடினது நான் நான் என்ன சொல்றேன் சார், அந்த வேங்கை வேங்கை வயல் விஷயத்துக்கு இல்ல இருங்க வேங்கை வேங்கை வயல் விஷயத்துக்கு யார் போராடினது?
இல்ல இந்த விஷயத்த இல்ல இல்ல இந்த விஷயத்த
பாமக போய் போராடிச்சா? அதிமுக போய் போராடிச்சா? விசிகா தானே போராடிச்சு. அதுக்கும் விசி எங்க கூட்டணியில் இருந்தாலும் அதுக்கு நியாயம் வேணும்னு பேசுனது விசிகா தானே. நீங்க அதை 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 இது வரைக்கும் நீங்க யாருமே பேசலையே. அதிமுக இது வரைக்கும் கேட்டுச்சா? கேட்கல. வேங்கை விஷயம் சொல்லிட்டு அங்க போய் களத்துல நின்னாங்களா? நிக்கலையே. அப்பவும் திமுக என்ன சொல்லுச்சு? குற்றம் குற்றம் செய்யப்பட்டவர் இரும்பு கரத்தால் அடக்கப்படுவார்னு சொன்னாங்களா? எங்க தலைவர் சொன்னாரா இல்லையா?
இது நல்லாவே தெரியுங்க மக்களுக்கு, தலித்துக்கு எதிரானவர்கள் இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்கன்னு தெரியும்.
சரிங்க. ம் சரி,
நீங்க அவங்களையே போராட்டம் பண்ணலையா, போராட்டத்துக்கு வரல அப்படின்னு எல்லாம் குறிப்பிடுறீங்க.
நீங்க சொன்னீங்க, நீங்க சொன்ன வார்த்தைக்கான பதில் அது.
ஆனா நான் சொல்றேன் இந்த கேள்விக்கு அதுதான் நான் எதுக்காக எதுக்காக நான் இங்க இந்த கேள்வி கேட்கிறேன்னா, ஒருவேளை தி விசிகா திமுகவிலிருந்து வெளியேறிவிட்டால் நீங்க அந்த கட்சியை அழைத்து உறவாட காத்திருக்கீங்களா?
ஆ ம் ம்
அதனால வேங்கை வயலை முடிச்சு விடலையா?
இது மக்களுக்கான பிரச்சனை, இது தலித் மக்களுக்கான பிரச்சனையோ இல்ல வந்து ஒரு சமூகத்துக்கான பிரச்சனையோ யாரும் இதை பார்க்கல. அந்த தண்ணி அந்த தலித் மக்கள் தான் குடிச்சாங்கன்னு நம்ம வந்து முடியாது.
அது முழுக்க முழுக்க தலித் வசிக்கிற இடத்துல இருக்கிற தண்ணி தொட்டி.
அதுதான் சார், அது அது கரெக்ட் இல்லைன்னு மறுக்கல, ரைட். ஆனால் அது வந்து பொதுமக்களுக்கான பிரச்சனையை தான் நாங்கள் அணுகுறோம்.
குறிப்பிட்ட சார்ந்த சாதிய மக்களை இழிவுபடுத்த தான் நீங்க நினைக்கல.
அதை நம்ம இழிவுபடுத்த, அதுக்கு நாங்க வந்து எதிர்வினை ஆட்டிட்டு தான் இருக்கோம். எவன் பண்ணானோ அவனுக்கு அவனுக்கான தண்டனையை பெற்று தருவோம் தான் கழக அரசு சொல்லுது. அவனுக்கு வந்து டிஃபன் பண்ணி நிக்கல. நீங்க என்ன சொல்றீங்க? செஞ்சவனுக்கு நீங்க ஆதரவா நிக்கிறீங்கன்னு சொல்றீங்க. நான் நிக்கலையே, எதிர்த்து நிக்கிறோம்னு சொல்றோம். அவனுக்கு நாங்க தண்டனையை பெற்று தருவோம் தான் சொல்றோம். நீங்க ஆதவ் arjuna என்ன சொல்ல வர்றாரோ, விஜய் என்ன சொல்றாரோ, அதுதான் நீங்க கேள்வியா கேட்டிருக்கீங்க. தலித் மக்களுக்கு திமுக சார், நீங்க சாத ஒரு ரொம்ப சிம்பிளான விஷயம் சார். அம்பேத்கர் ஐயாவை பொது உடைமைப்படுத்தினது யாரு? ஃபர்ஸ்ட் எம்ஜிஆர் படுத்தினாரா? ஜெயலலிதா படுத்தினாங்களா? கிடையாது. ஐயா பெரியார் முதல் தொட்டு ஐயா கலைஞர் தொட்டு எங்க தலைவர் வரைக்கும் சார். நீங்க எழுபத்தி ரெண்டுல ஐயா கலைஞரா கலைஞர் தான் ஒரு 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 பொதுவான இடத்துக்கு அம்பேத்கர் ஐயா பேரையே வச்சாரு. அந்த தைரியம் ஐயா கலைஞருக்கு தான் இருந்துச்சு. எந்த எந்த கட்சி தலைவருக்கு தமிழ்நாட்டுல இருந்துச்சு? இதே முன்னாடி காமராஜர் ஐயா வச்சாரா? கிடையாது. கலைஞர் தான் செஞ்சார், எங்க தலைவர் செஞ்சார். பொது ஒரு பொதுவான இடத்துக்கு அம்பேத்கர் ஐயா பேர், நீங்க வந்து இதை பேர் பேர் மட்டும் வச்சுதான் முடிஞ்சிருமான்னு கேக்குறீங்க. ஒரு சின்ன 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 விஷயம் சார். ஐயா கன கண்ட கனவு, பெரிய கனவு என்னன்னா சொத்தில் சம சொத்தில் பெண்களுக்கு சம பங்கு. இது யார் செஞ்சா? எங்க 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 ஆட்சி, எங்க தலைவர், எங்க ஐயா கலைஞர் செஞ்சாரு. திமுக தான் செஞ்சது. சமூக நீதியை பேசுற திமுக தான் செஞ்சதே தவிர ஐயா கலைஞர் இவரை வந்து அம்பேத்கர் எந்தெந்த கொள்கையில பண்ணாரோ, ஃபாலோ பண்ணாரோ, இதுதான் என் கொள்கை வெளிப்படுத்தினாரோ, அதை செஞ்சது கலைஞர் தானே, எங்க அரசு தானே, வேற யாரும் செய்யலையே. நீங்க எப்படி நாங்க அதுக்கு முற்பட்டு அதுக்கு எதிர்க்கா இருக்கோம் நீங்க எப்படி சொல்றீங்க? எந்த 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 அடிப்படையில நீங்க சொல்றீங்க சொல்லுங்க.
விஜய் மேடையில் வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரநூறு தொகுதியில் வெற்றி பெறுவோம்னு குறிப்பிட்டிருக்காரு. நீங்களும் திமுக களத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் திமுகவுக்கு தான் சொல்லியிருக்கீங்க. இது எப்படி பார்க்க?
எங்க தலைவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு சார், இருநூத்தி முப்பத்தி நாலு எங்கள் இலக்கு, இருநூறு நிச்சயம் வெற்றி. இது வந்து இது கண்டிப்பா நடக்கும். காரணம், நான் இந்த மூன்று ஆண்டுகாலம் நாங்கள் செஞ்ச சாதனையை சொன்னாலும் நாங்கள் ஜெயிச்சுட்டு போயிடுவோம் சார். நாங்கள் யாரையும் இவன் இவன் நல்லவன் இவன் கெட்டவன் சொல்ல வேண்டிய வேலையை கிடையாது. நாங்கள் செஞ்சதை சொன்னா போதும், வேற எதுவும் நாங்கள் சொல்ல வேண்டியது கிடையாது. நீங்க ஃபர்ஸ்ட் விஜய் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில தனித்து நின்று அவரோட வேட்பாளரை போறதுக்கு தண்ணி குடிப்பார் சார். அதுக்கு ஆள் கிடையாது. ஃபர்ஸ்ட் கீழே சும்மா சுத்திட்டு இருக்கணும், நீங்க வேட்பாளராக போட முடியாது. உனக்கு ஆள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில விஜய்க்கு போறதுக்கு ஆள் இருக்கா ஃபர்ஸ்ட்? அதுக்கு தான் நீ கூட்டணி கட்சியை ஆரம்பிச்சு உன் கட்சியை வளர்க்கணும்னு நினைக்காம வந்தவொடனே இவரை கூட்டணி கூப்பிடணும், அவரை கூட்டணி கட்சியை வளர்க்கறதுக்கான வழி என்னன்னு பாருங்க சார். உங்க இவர் கூட்டணிக்கு வந்தா நல்லா இருக்கும், எடப்பாடி கூட்டணிக்கு வந்தா நல்லா இருக்கும், எடப்பாடி இந்த கூட்டணி கூட்டணின்றதை தாண்டி வேற என்ன பேசியிருக்காரு விஜய்? வேற என்ன செஞ்சிருக்காரு? நலத்திட்ட உதவி எதனா செஞ்சிருக்காரா? பனையூர்ல வச்சு பண்ண தாண்டி வேற என்ன பண்ணிருக்காரு? இது வரைக்கும் ஒரு மாநாடு போட்டோ இல்ல வேற ஏதோ ஒரு ஒரு நலத்திட்ட நிகழ்ச்சியா ஏதோ பண்ணிருக்காரா மக்களுக்கு? கிடையாது. களத்திலே இல்ல. களத்துல இல்லாம சும்மா ஒரு வெட்டு அறிக்கையும் தேவையில்லாத அரசியல் குழப்பங்களையும் லைம் லைட்ல இருக்கணும், லைம் லைட் அரசியல்ல லைம் லைட்லயே இருந்துகிட்டே இருக்கணும், அவன் வந்து வளர்ந்துருவான்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கணும்னு நினைச்சு ஒருத்தர் வீணா போயிட்டார். அண்ணன் சீமான் வந்து லைம் லைட்லயே இருக்கணும், ஏதோ ஒண்ணு கத்திக்கிட்டே இருக்கணும், ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டே இருக்கணும், பேசி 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 வீணா போயிட்டு அந்த கட்சி இப்ப இருக்கிறது தெரியுதா? போயிடுச்சா? அதே மாதிரிதான் அண்ணாமலை கத்திருந்தார், இருக்கிறது தெரியுதா? இப்ப இவர் இருக்கார் கொஞ்ச நாள் சார், திமுக எதிர்க்கிறவங்க மாறிட்டே இருப்பான் சார், திமுக மாறாது சார், மக்கள் பக்கம் நிக்குது, இவங்க மாறிட்டே இருப்பாங்க.
ஒட்டு மொத்தமா இந்த எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு மேடையை எப்படி பாக்குறீங்க?
ம் அருமையா நடிச்சிருக்காரு விஜய், சூப்பரா நடிச்சிருக்காரு. ஆதவ் நல்லா டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அவர் வந்து நல்ல vikatan நல்லா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு சார். அந்த மேடையில் இருந்த மற்ற மற்ற கெஸ்ட்டுங்கெல்லாம் அவங்க மூஞ்ச பார்த்தீங்களா சார்? ஃபர்ஸ்ட்டு நீ விஜய் பேசும்போதும் ஆதவ் பேசும்போதும் ஐயா நீதியரசர் இருந்தாங்க, இன்னும் ரெண்டு மூணு பேர் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருந்தாங்க, முக்கியஸ்தர்கள்லாம் இருந்தாங்க. அருவக்க தக்க வகையில் இருந்துருச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேர் கதறி இருக்காங்க சார். நீங்க இவ்வளோ கேவலமான ஒரு விஷயத்த பண்ணிட்டு உங்க சுயலாபத்துக்காக அந்த மேடையை நீங்க பயன்படுத்திட்டு உங்க பச்சையா சொல்லணும்னா உங்க அரசியல் போதைக்கு ஐயா அம்பேத்கரை ஊர்காவா நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டது ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். இது நீங்க வந்து உங்க உங்க பாலிடிக்ஸ்க்காக உங்களோட சுயலாபத்துக்காக பெரிதும் போற்றக்கூடிய, குறிப்பாக தலித் மக்கள் வந்து ரொம்ப அவர் வந்து ஒரு கடவுளா போற்றுறாங்க. அந்த மக்களுக்கு நீங்க வந்து ஒரு இழுக்கா இருந்துட்டீங்கன்றது இந்த மேடை மேடை மூலியமா தெரியப்படுது சார்.
உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.